ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டர் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சங்கீதா, படிப்பு பிஇஎம்எஸ் முடிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியாவில். பிறந்த தேதி இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பிறந்த நேரம் ஒன்பது பதிமூணு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சிவலிங்கம், தாயின் பெயர் அமுதவல்லி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பொருள் தந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பவானி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி ஐம்பது கோடி இருக்குது. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிறையாளினி, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இத்தாலியில் ஃபேஷன் டிசைனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரம், பிறந்த நேரம் ஆறு பத்து ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் துரைசாமி, தாயின் பெயர் இசைமொழி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிர்மலா, படிப்பு பிஇ எம்எஸ் யூகேல முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, பிறந்த நேரம் ஒன்று பன்னெண்டு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம் நாலாம் பாதம். இவங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சுப்பிரமணியம், தாயின் பெயர் மணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் ஃபாரினில் ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஸ்வரி, படிப்பு பிஇஎம்இ முடிச்சிருக்காங்க. வேலை அமெரிக்காவில் ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாலு லட்சம். பிறந்த தேதி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, பிறந்த நேரம் மூணு இருபத்தி ஒன்பது ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாயுடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் குமாரசாமி, தாயின் பெயர் லக்ஷ்மி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் வேலை பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஷர்வனி, படிப்பு பிஇ எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிறந்த நேரம் அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் தெய்வ சேனாதிபதி, தாயின் பெயர் இந்துமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா பத்து கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரோஷினி, படிப்பு பிஇ எம்எஸ் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை பார்த்தீங்கன்னா இத்தாலியில் கவர்மெண்ட் யூனிட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்து லட்சம். பிறந்த தேதி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, பிறந்த நேரம் மூணு ஐம்பத்தி ஒன்பது பிஎம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ராமசுவாமிநாதன், தாயின் பெயர் சம்பூர்ணம். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபது கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சௌந்தர்யா. படிப்பு ஐபிஎம் கனடாவில் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் ஆறு முப்பத்தி அஞ்சு பிஎம். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் சண்முக சுந்தரம், தாயின் பெயர் வசந்தாமணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஸ்னஸ் இல்லைன்னா கவர்மெண்ட் வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பானுப்பிரியா. படிப்பு பிடெக். வேலை அமெரிக்காவில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எட்டு லட்சம். பிறந்த தேதி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் ரெண்டு முப்பத்தி அஞ்சு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் ரவி, தாயின் பெயர் தெய்வாத்தாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சேரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கணபதி, கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பன்னெண்டு சென்ட் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடியில் ஃபாரினில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அம்பிகா. படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒன்றரை லட்சம். பிறந்த தேதி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த நேரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு நாலுல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் புகழேந்தி, தாயின் பெயர் சகுந்தலா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தோடை கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா. படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஆறு லட்சம். பிறந்த தேதி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் எட்டு முப்பத்தி மூணு ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்ட மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சிவபெருமாள், தாயின் பெயர் சுசீலா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, இருபத்தி மூணு ஏக்கர் பூமி இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.